Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த மூணாவது promo பொறுத்தளவுல மஞ்சரி, அருண் பிரசாத் இந்த ரெண்டு பேருக்கு இடையில வர்ற சண்டையை தான் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை பொறுத்தளவுல Bigg Boss வீடு வந்து ஸ்கூலா மாறுது. இதுல ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூல் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வர்ஷினி, அருண், ஜாக்குலின், மஞ்சரி, ரஞ்சித், சிவகுமார் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. சமையல் நடந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துல மஞ்சரி வந்து பாய்ஸ் வீட்டுக்கு வரும்போது கேப்டனா இருக்கிற அருண் வந்து பர்மிஷன் வாங்காம எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு போல. இதுக்கு தான் மஞ்சரி இந்த இடத்துல ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கோடு போட்டுருக்கு, உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது ரூல்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தானே சமைக்கணும்னு இருக்குது, மறுபடியும் எதுக்காக வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அருணை பொறுத்தளவுல எதுக்கு பாசி மாதிரி நடந்துக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியா பேச வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உண்மையாவே இந்த இடத்துல மஞ்சரி வந்து என்னமோ அவங்க தான் இந்த Bigg Boss வீட்டுக்கு ஓனர் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. மஞ்சரியை பார்த்தாலே நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுதுங்க. ஓவர் ரூடா கத்துறதா இருக்கட்டும், என்னமோ அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், அவங்க பேசுறதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இப்படி மஞ்சரிய பாசி மாதிரி பேசாதீங்க அப்படின்னு அருண் சொன்ன உடனேயே நான்லாம் அப்படி நடந்துக்கல, வைஸ் பிரசிடென்ட் நான் சொல்றதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்கல்ல, நீங்க தான் பாசி மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வாதிடுறாங்க. உடனே அருண் பிரசாதை பொறுத்தளவுல இது ஒண்ணும் இல்லாத பிரச்சனை, இது எதுக்கு வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே ஜாக்லின் சொம்பு தூக்கிட்டு வர்றாங்க. என்னடா எதுக்கு எடுத்தாலும் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, இதெல்லாம் தப்புடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமாங்க, நீங்க தொடக்க நாள்ல இருந்து அப்படித்தானே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தளவுல ஆண் வேற பெண் வேறன்னு பேசக்கூடாது, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அது தம் அடிக்கிற விஷயமா இருந்தாலும் சரிதான், நீ ஒரு தம் அடிச்சிருக்கியா நானும் போய் ஒரு தம் அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா ஒரு டாஸ்க்னு வந்துட்டா மட்டும் ஆண்கள் பண்ணதெல்லாம் தப்பு, பெண்கள் கிட்ட ஆண்கள் விட்டு கொடுக்க வேண்டாமா, ஆண்கள் ரூடா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வந்துருவாங்க. என்னமா எல்லா இதுலயும் போட்டி போடுறீங்கல்ல, டாஸ்க் தானே, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு நீங்க தானே சொல்றீங்க, நாங்க அப்படி சொல்லவே இல்லை. மென்டலி பெண்கள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கு, பிசிக்கலா ஆண்கள் ஸ்ட்ராங் அப்படிங்கறது தான் எங்களோட கருத்து. ஆனா உங்களை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயுமே ஆண்களுக்கு நாங்கள் நிகரானவங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்தா மட்டும் ஆண்கள் மேல பழி போடுறீங்கல்ல. இல்லங்க, பிசிக்கல் டாஸ்க்ல கூட இல்ல, ஜெயிச்சிட்டானுங்க அப்படின்னா அவங்க கத்துறது கூட இவங்களை டவுன் பண்ணுதான். இப்படிலாம் பேசுறவங்க தான் இந்த ஜாக்லின். இந்த ஜாக்லினுக்கு பல பேர் சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. எதை வச்சு ஜாக்லினுக்கு சொம்பு தூக்குறானுங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து இதை கொளுத்தி போடுறாங்க. உடனே மஞ்சரி வந்து பேசுறத கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அருணுக்கும் கோவம் வந்துருது. நாங்க காது கொடுத்து கேட்காம வேற எதை கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், மூக்க கொடுத்தா கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மஞ்சரியை பொறுத்தளவுல பாத்தீங்களா நீங்க மாக்கிங் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இதை வேற மாதிரி தான் கொண்டு போறாங்க. இதுங்க நார்மலாவாங்க பேசுறாங்க. மஞ்சரி இந்த promo ல பேசுறத பார்த்த யாருக்காவது இவங்க நார்மலா பேசுற மாதிரி இருக்குதா, இல்லைன்னா சண்டையை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரி இருக்குதா? இந்த இடத்துல கண்டிக்கணும் அப்படின்னா ஜாக்லின் வந்து மஞ்சரி கிட்ட தான் சொல்லணும். நார்மலா பேச வேண்டியதான மஞ்சரி, எதுக்காக இப்படி ரூடா கத்துறீங்க அப்படிங்கறத அங்கதான் சொல்லணும். ஆனா இவங்களை பொறுத்தளவுல ஆண்கள் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. வாரம் வாரம் ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதியுமே அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. எப்பா இந்த சீசனை பார்க்கும்போது உண்மையாவே இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையை பொறுத்தளவுல மஞ்சரி கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சொர்ணாக்காவா மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.